மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
சித்திரை திருவிழாவில் கள்ளழகர் மீது பாரம்பரிய முறையில் தண்ணீர் பீய்ச்சி அடிக்க நாளை முதல் முன்பதிவு என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவித்துள்ளார். மதுரை சித்திரை திருவிழா முன்னேற்பாடு மற்றும் பாதுகாப்பு பணிகள் தொடர்பான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட மாநகர காவல்துறை ஆணையாளர் திரு லோகநாதன், மாநகராட்சி ஆணையாளர் திரு தினேஷ்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு அரவிந்த் அவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சக்திவேல் ஆகியோர் உடன் உள்ளனர். மதுரை மாவட்டம் வைகையாற்றில் இறங்கும் கள்ளழகர் மீது பாரம்பரிய முறைப்படி தண்ணீர் பீய்ச்சி அடிக்க நாளை முதல் முன்பதிவு தொடங்குகிறது என மாவட்ட ஆட்சியர் சங்கீதா அறிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவத்தின் போது பாரம்பரிய முறைப்படி தோல் பையில் தண்ணீர் பீய்ச்சி அடிக்க நாளை முதல் அதாவது ஏப்ரல் ஏழாம் தேதி முதல் ஏப்ரல் இருபது ஆம் தேதி வரை முன்பதிவு செய்து கொள்ளலாம். சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி உயர் அழுத்த மோட்டார்கள், மின் மோட்டார்களைக் கொண்டு தண்ணீர் பீய்ச்சி அடிக்கக்கூடாது. இவ்வாறு மதுரை ஆட்சியர் குறிப்பிட்டுள்ளார். மதுரையைச் சேர்ந்த நாகராஜன் என்பவர் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: உலக புகழ்பெற்ற மதுரை சித்திரை திருவிழா ஏப்ரல் பன்னிரண்டு ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி இருபத்தி மூன்றாம் தேதி நடைபெறுகிறது. இந்த நிலையில் விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் ஆற்றில் இறங்கும் வைபவம் ஏப்ரல் இருபத்தி மூன்று ஆம் தேதி நடைபெறுகிறது. பாரம்பரியமாக ஆட்டுத்தோலை பயன்படுத்தி தோல் பைகளில் நறுமண நீர் நிரப்பி துருத்தி எனும் சிறிய குழாய் மூலம் தண்ணீரை கள்ளழகர் மீது பக்தர்கள் பீய்ச்சி அடிப்பார்கள். இதனால் கள்ளழகர், தங்கக் குதிரை, சுவாமியின் ஆபரணங்கள் பாதிக்கப்படுகிறது. மேலும் திரவியம், வேதிப்பொருட்கள் கலந்த தண்ணீரால் பட்டாச்சாரியார்கள், பக்தர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். எனவே இந்த ஆண்டு நடைபெறும் சித்திரை திருவிழாவில் தண்ணீர் பீய்ச்சும் பக்தர்கள் அதிக விசையுள்ள பிரஷர் பம்புகள் மூலம் கள்ளழகர் மீது தண்ணீரை பீய்ச்சி அடிக்க தடை விதிக்க வேண்டுமென மனு அளிக்கப்பட்டிருந்தது. ஆற்றில் இறங்கும் போது மட்டுமே தண்ணீர் பீய்ச்சி அடிக்க வேண்டும். பெண்கள், குழந்தைகள், முதியோர் மீது தண்ணீர் பீய்ச்சி அடிப்பதை காவல்துறையினர் அனுமதிக்கக்கூடாது. இந்த உத்தரவு இனிவரும் காலங்களிலும் பின்பற்ற வேண்டுமென மதுரை மாவட்ட ஆட்சியர், காவல்துறை ஆணையர், மாவட்ட எஸ்பி ஆகியோருக்கு உத்தரவிட்டு வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. இந்த நிலையில் மதுரை ஆட்சியர் தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளார்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.